என்ன இந்த காக்கா இவ்வளவு கரைஞ்சிட்டு இருக்கு காலையிலே? காலையிலே யாரு படம் எடுத்து வர போறாளோ? என்ன ஆவர்ணம் காலையிலேயே முறத்தை எடுத்து வச்சிட்டு இருக்கா? இப்பவே அரிசியை போட்டுட்டு எங்க போக போறாளோ? என்ன ஆவர்ணம் காலத்தையே முறத்தை எடுத்து வச்சிட்டு இருக்க? சோற பொங்கிட்டு எங்க போக போறியா? இல்ல பூவாத்தா, ஒரு இடமும் போகல. பூவாத்தா, நீ கொஞ்ச நேரம் இங்க வந்து இரு, வந்து கதை பேசு. நேரமே போக மாட்டேங்குது. இந்த பேர பிள்ளைங்க வீட்டுல இருக்கும்போது நல்ல நேரம் போகும். அதுவும் இப்ப பள்ளிக்கு போயிருக்கா, அதுல நேரம் போக மாட்டேங்குது.
பூவாத்தா, இந்த ரேஷன் கடை அரிசியில பாத்தியா, சில டைம் தாரது நல்ல அரிசியா இருக்கு, சில டைம் தாரதுல இந்த கல்லும் தூளும் இருக்கு. காலையிலே எழும்பி இதை தான் பறைக்க வேலையா இருக்கு எனக்கு.
ஆமா பாரு ஆவர்ணா, இந்த மாசம் கிடைச்ச அரிசி நல்லா இல்ல. ஆனா சில டைம் கிடைக்கும் போது நல்ல அரிசியா இருக்கும். ஆனா இந்த டைம் பருப்பு நல்ல பருப்பாக்க. நீ வாங்குனியா? நான் வாங்கல பாரு. இந்த மருமகள்ட்ட போய் வாங்க சொன்னா அவளும் வாங்காம இருக்கா. இந்த வயசான காலத்துல நான் நடந்து போய் எடுத்துட்டு வர முடியுமா எல்லாத்தையும்? ஆமா பாத்தியா, இப்ப வந்தவள எல்லாம் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாளோ. இந்த வயசான காலத்துல நம்ம தான் எல்லா வேலையும் செய்யணும். எனக்கு வீட்டுல ரெண்டு பேர் இருக்காளோ, அவளும் ஒரு வேலை செய்ய மாட்டேங்கிறாளோ. பூவாத்தா, சத்தம் போடாத, அவள பாம்பு காதாக்கும். எல்லாம் கேட்டுட்டு மாப்பிள்ளைகிட்ட வத்தி வைப்பா பாரு. அதனால எதுவும் சொல்லாத, அங்க அப்புறம் வெளியில வந்து நிக்கியா.
அத்தா, என்ன கூப்பிட்டீங்களா அத்தா? என்ன கூப்பிட்ட போல இருந்து.
இல்லையம்மா இல்லையம்மா, நான் உன்னை கூப்பிடலையே.
சரி அத்தா, நான் சுந்தரி அக்கா வீடு வர போயிட்டு வரேன்.
சரிம்மா, நீ போயிட்டு வா, போயிட்டு சீக்கிரம் வா. பாத்தியா பூர்ணா, இப்ப உள்ளவளுக்கு எல்லாம் கொஞ்சம் ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கு. வரும்போது நல்ல பிள்ளை போல ஒரு மாசம் ரெண்டு மாசம் வீட்டுக்குள்ள இருப்பாளுவோ. அதுக்கப்புறம் வீட்டு பக்கத்துல உள்ள எல்லாரும் அவளுக்கு ஃப்ரெண்ட் ஆயிரும். எல்லா வீட்லயும் அதே போலதான் நடக்குது. எனக்கு வீட்லயும் அப்படிதான் நடக்குது.
என்ன ரெண்டு பேரும் காலத்தே வட்டமேச மாநாடு போட தொடங்கிட்டீங்களா? எந்த வீடை கெடுக்க போறீங்க இன்னைக்கு?
நளினி, நீ என்ன பேசிட்டு இருக்க? நாங்க எந்த குடும்பத்தை கெடுக்கிறோமா? நாங்க எந்த குடும்பத்தை கெடுத்த நீ பார்த்தா?
ஆமா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாலே ஏதாவது ஒரு குடும்பத்தை கெடுக்க தானே செய்வீங்க. அதுக்கு தானே இந்த வட்டமேச மாநாடு போடுவீங்க. வா நளினி, உனக்கு வாயை வச்சுட்டு இருக்க முடியாது. இவங்க கிட்ட என்ன பேச இருக்கு?
பாத்தியா எப்படி பேசியாளுவோ? நம்ம என்ன பேசிட்டு இருந்தோம்? எத்தனை குடும்பத்தை நம்ம கெடுத்தோமா? இப்படி பேசிட்டு போறாளுவோ? இவ்வளவு போலியா? இவ்வளவு எத்தனை குடும்பத்தை கெடுத்துருக்காளுவோ?
வசந்தரா தானே இவ்வளவு ஸ்பீடா எங்க போறா? திரும்பி கூட பார்க்காம போறா. வசந்தரா, வசந்தரா. சுமதி அக்காவுக்கு சவுண்ட் இல்ல, எங்க இருந்து வருது? காணலையே ஆள. யாருக்கு சவுண்ட் அப்ப? வசந்தரா, மேல தட்டுக்கு மேல பாரு, நான் மேல இருக்கேன். என்னக்கா மேல என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, மேல தட்டுக்கு மேல இந்த இலையெல்லாம் விழுந்து காஞ்சி இருக்கு, ஒரு மாதிரி இருக்கு. அது மழையும் வந்தா அது கால் வைக்க முடியல, அதான் க்ளீன் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்படியாக்கா, க்ளீன் பண்ணி முடிஞ்சா?
ஆமா பாரு, ஆமா பாரு. நீ எங்க போற? இவ்வளவு ஸ்பீடா போயிட்டு இருக்க?
அக்கா, ரெண்டு பிளவுஸ் தைக்க கொடுத்தேன், அதை வாங்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஒரு நிமிஷம் நில்லு, நான் கீழே வாரேன். சுமதி, நீ நளினியும் கொசுவையும் பாத்தியா?
இல்லக்கா, இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் நான் பார்க்கலக்கா, காலையில இருந்தே பார்க்கல.
வசந்தா, இந்த நளினிக்கு வாயே இருக்காது பாரு, எங்கேயாவது வாயை கொடுத்து வம்புக்கு போயிட்டு இருக்கா பாரு.
ஏக்கா, நளினி அக்கா முன்னாடி இப்படி வாயே இல்ல அக்கா, இந்த கொசு கூட சேர்ந்து சேர்ந்து தான் இப்படி ஆகியிருக்காங்க.
உனக்கு ஒண்ணு தெரியுமா வசந்தரா? இன்னைக்கு அந்த பூர்ணத்து வீட்டுல போய் என்னது சண்டை போடுறீங்க பாரு. என்ன வட்ட மேச மாநாடு போடுறீங்க, எந்த குடும்பத்தை பிரிக்க போறீங்கன்னு. அவளை விட்டு வைப்பாளா பாரு இவள.
அப்படியாக்கா? அந்த கழவி ரெண்டும் நல்ல பயங்கர ஆளு, இவள விடவா செய்தாளோ? இவ ஏன் எதுக்கு இப்படி அப்படி பேசுறீங்க போய்? அக்கா, உங்களுக்கு எப்படி தெரிஞ்ச அக்கா இந்த கதையெல்லாம்?
இங்க பாரு, நான் தட்டு மேல வேலை பார்த்து நின்னேன். அப்ப சவுண்டு கேட்டு, சவுண்டு கேட்கும்போது இந்த வழியா சுந்தரி போனா, சுந்தரிட்ட என்ன சவுண்ட் அங்கன்னு கேட்கும்போது அவ சொன்ன இப்படியாக்கா ரெண்டு வட்டம் போய் நளினியும் கொசுவும் போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்கன்னு.
ஏக்கா, நளினி வந்துட்டுறியாக்கா, கேளுங்க அவகிட்ட.
என்ன நளினி, எங்க போற? உங்களை தேடிதான்க்கா வந்தேன். வீட்டுல நேரம் போகல, சரி அப்படியே வரலாம், நம்ம தான் உச்ச நேரம் எல்லாரும் சேர்ந்து பேசுவோம் இல்ல, அதான் அப்படியே வந்தேன். ஆமா, நீ எதுக்கு அந்த ஆபரணத்துக்கிட்ட போய் சண்டைக்கு போன? உன வேற வேலையில உன வீட்டுல இருக்க முடியாதா? ஏக்கா, நான் ஒண்ணுமே சொல்லலக்கா. என்ன வட்ட மேச மாநாடு போடுறீங்கன்னு கேட்டேன், எந்த குடும்பத்தை பிரிக்க. அது வந்துட்டு பாருங்க.
நளினி அக்கா, நீங்க பேசுனதா தப்பு இல்ல அக்கா. நீங்க இப்படி பேசின யாரா இருந்தாலும் பின்ன சண்டைக்கு வராம.
ஆமா நளினி, நீ பேசுனது தப்பு இல்ல. வட்ட மேச மாநாடு போடுறீங்கன்னு ஓகே, எந்த குடும்பத்தை பிரிக்க போறீங்கன்னு கேட்டா? ஏக்கா, வாய் தவறி வந்துட்டு எந்த குடும்பத்தை பிரிக்க போறீங்கன்னு. இதுக்கு அது வந்துட்டு என்ன நிலை நீக்கி கொசு என்ன இழுத்து கொண்டு போயிட்டா. இல்லாட்டா அந்த இடத்துல ஒரு பெரிய சண்டையே நடந்திருக்காக்கா இன்னைக்கு. ஆமா, அங்க நான் இந்த சண்டை போட்டேன்னு யாரு உங்ககிட்ட சொன்னா? ஏ நளினி, நான் தட்டு மேல வேலை செய்துட்டு இருக்கும்போது சவுண்ட் கேட்டு சுந்தரி இந்த பக்கமா போனா அவகிட்ட கேட்டேன், அவ தான் சொன்னா. அதானே பார்த்தேன், ஆல் இந்திய ரேடியோ எல்லார்ட்டையும் போய் நியூஸ் சொல்லிடுறமே. இன்னைக்கு அந்த ஆல் இந்திய ரேடியோ பார்த்துட்டு. நளினி, நீ சுந்தரி கிட்ட எதுவும் கேட்டு வச்சாத சரியா? அவ ஏற்கனவே சொன்னா உங்ககிட்ட கேட்க கூடாதுன்னு. இல்ல சுமதி அக்கா, நான் அவகிட்ட கேட்க போகல. அவகிட்ட கேட்டா இந்த கலவைகளோட மிச்சமா அவ வருவா. அவகிட்ட வாய் கொடுக்க முடியுமாக்கா?
அக்கா, நாளைக்கா நாளை கழிச்சா சுபத்ராவுக்கு பையனுக்கு வீடு பால் காய்ப்புன்னு சொன்னாங்கல்ல அக்கா, போகணும் இல்ல அக்கா?
நல்லியக்கா, அது நாளைக்கு இல்லை, நாளை கழிச்சும் இல்லை, அடுத்த மாசத்துல இருக்கு. அதை தான் இப்போவே என்னது சுபத்ரா அக்கா கொட்டை அடிச்சிட்டு இருக்காங்க, ஏதோ நாளைக்கு உள்ளது போல. அப்படியா? அடுத்த மாசமா? நாங்க இன்னைக்கு தான் பேசிட்டு இருந்தோம், நாளைக்கோ நாளை கழிச்சோன்னு. ஒரு கல்யாண சாப்பாடு போல ஒரு பால் காய்ப்பு வீட்டில் போய் சாப்பிடலான்னு பார்த்தோம்.